Bakthi Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா மகரம். உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா அமையறதுக்கு என்ன மாதிரியான கடவுள் தெய்வம் கோவில்களை நீங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ மகரம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரம், நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களோட தாம்பத்தியம் சிறக்க என்ன வழி தெய்வ வழிபாடை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்க்கும்போது நூத்தி எட்டு திவ்ய பிரதேசம். ஸோ நூத்தி எட்டு திவ்ய பிரதேசம்ன்ற போது எஸ்பெஷலி பெருமாளுடைய தான் வரும், சரிங்களா? அந்த நூத்தி எட்டு திவ்ய பிரதேசம் எங்க இருக்குதோ நூத்தி எட்டுக்கும் நீங்க போகணும்னு இல்லை, ஆனா செலக்டடா அந்த நூத்தி எட்டுல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு ஆஹ் போயிட்டு வர்றது. எஸ்பெஷலி பெருமாளை தான் நீங்க வழிபடணும். ஆனா அந்த நூத்தி எட்டு திவ்ய பிரதேசத்துல இருக்கிற பெருமாள் மூலவர் இருப்பார் இல்லையா, அதுல யாராவது ஒருத்தரை எடுத்து உங்களுடைய ஆஹ் இஷ்ட கடவுளா நீங்க வந்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்குள்ள இருக்கிற தாம்பத்திய பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நூத்தி எட்டு திவ்ய பிரதேசங்கள் ஆஹ் அதை பத்தி ஸ்டடி பண்ணுங்க. முடிஞ்சா முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் எத்தனை கோவில்களுக்கு நீங்க போயிருக்கீங்கன்னு பாருங்க, இன்னும் எத்தனை கோவிலுக்கு போக முடியும் பாருங்க. அதுல உங்களுக்கு எந்த மூலவர் உங்களுக்கு ரொம்ப கனெக்டடா இருக்கிறாரு அப்படின்றத எடுத்து அந்த மூலவரை வழிபடுங்க, சரிங்களா? அதாவது பெருமாளுடைய அந்த அவதார மூலவரை நீங்க வழிபடும் போது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். ஸோ இப்போ நீங்க எந்த கோவில்களுக்கு வந்து போகலாம் அப்படின்னு பார்த்தா இது வந்து நீங்க ரொம்ப நாளா ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு கோவில் நான் சொல்ல முடியாது, ஏன்னா இது வந்து நிறைய பேர் நீங்க பாக்குறீங்க. ஸோ உங்க ஒரு ஒருத்தர் மனசுலயும் ரொம்ப வருஷமா ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ரொம்ப மாதங்களா இந்த கோவிலுக்கு நான் என்னுடைய ஹஸ்பண்டோடய ஒய்ஃபோடய ஃபேமிலியோடய இந்த கோயிலுக்கு நான் ஒரு வாட்டியாவது போயிட்டே வரணும், போய் தீரணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆஹ் நினைச்சிருப்பீங்க. சில பேர் அந்த கோவிலுக்கு போக முடியாம போஸ்ட்போன் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க, தவிர்த்துட்டே இருந்திருப்பீங்க. ஸோ அது கூட ஒரு காரணமா நம்மளுடைய ஃபேமிலியில பிரச்சனை வர்றதுக்கு அப்படின்ற கூட உங்களுக்கு நிறைய யோசனைகள் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த கோவிலுக்கு தான் நீங்க இப்போ வந்து இந்த வருடம் போயிட்டு வரணும். அதற்கான முழு தீவிரமான முயற்சிகள் எடுங்க. ரொம்ப வருடமா ரொம்ப காலங்களா எந்த ஒரு கோவிலுக்கு போகணும் ஃபேமிலியோடன்னு நீங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த கோவிலுக்கு போகிறதுக்கான ப்ராசஸ் நீங்க இந்த வருடம் ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமா நீங்க போயிட்டு வருவீங்க. அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகள் எல்லாமே வந்து சுமூகமா விலகி போயிடும். சரிங்களா? ஸோ இப்போ நீங்க ஆஹ் என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படாம இருக்க, அப்படி ஏற்பட்டாலும் சீக்கிரம் அது சரியாகணும்னா நான் எந்த தெய்வத்தை ஆஹ் தொடர்ந்து என்னோடய வச்சு நான் வழிபடலாம் டெய்லி அப்படின்னு பார்க்கும்போது ஆண்டாள், சரிங்களா? லக்ஷ்மியா எடுத்துக்கலாம், ஆண்டாளா எடுத்துக்கலாம். அத லக்ஷ்மி தே தேவியே வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருப்பாங்க. இப்போ எப்படி பெருமாள் நூத்தி எட்டு திவ பிரஸ் பிரதேசத்துல ஒரு ஒரு அவதாரத்துல மூலவரா இருக்காரு, அந்த மாதிரி ஆண்டாளே நிறைய அவதாரத்துல இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த அவதாரம் அதுல பிடிக்குமோ பிடிச்சிருக்கோ, ஆண்டாளோட அவதாரம் தான் பார்த்தீங்கன்னா சீதை. ஸோ நீங்க சீதையை கூட நீங்க இஷ்ட தெய்வமா எடுத்துக்கலாம். அதாவது சீதையோட பிக்கோ இல்லை லக்ஷ்மி தேவியோட பிக்கோ ஆண்டாள் பிக்கோ இல்லை அதை சார்ந்து ரிலேட்டடா இருக்கிற ஆஹ் ராதை, வேற என்னென்ன அவதாரத்துல இருக்காங்களோ அதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஒரு பிக் எடுத்து நீங்க மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை உங்களுடைய பர்ஸ்லேயோ நீங்க வந்து டெய்லி வச்சு பார்த்து அவங்கள வந்து வழிபாடு செய்யலாம். சரிங்களா? ஸோ மகரம் ராசினியர்களே, உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கான கடவுள் கோவில்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஹாப்பியாக இருங்க. அண்ட் உங்களுக்கான இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.